இஸ்ரேலின் தாக்குதலால் ஈரான் நாட்டின் ராணுவ தளபதிகள், ஒன்பது அணு விஞ்ஞானிகள் கொலை. ட்ரோன் தாக்குதலால் ஈரானில் தீப்பற்றி எரியும் எரிவாயு உற்பத்தி நிலையங்கள். இஸ்ரேலின் பல நகரங்கள் மீது ஏவுகணை தாக்குதலை தொடரும் ஈரான். டெல் அவிவ், ரிசோன் நகரங்களில் ஏராளமான கட்டடங்கள் சேதம், ஆறு பேர் உயிரிழப்பு. குரூப் ஒன் மற்றும் குரூப் ஒன் ஏ முதல்நிலை தேர்வு இன்று நடைபெறுகிறது. மொத்தம் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஆறு பேர் தேர்வு எழுதுகின்றனர். பிரதமர் பெயரில் உள்ள திட்டங்களுக்கு மத்திய அரசை விட அதிகம் படி அளப்பது மாநில அரசுதான். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலடி. நீலகிரி மாவட்டத்தில் இன்று அதிகனமழை பெய்ய வாய்ப்பு என ரெட் அலர்ட். நெல்லை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் எச்சரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டத்தில் சூறைக்காற்றுடன் கொட்டி தீர்த்த கனமழை. தருமபுரி, திருவாரூர், நாகை மாவட்டங்களிலும் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. தமிழ்நாட்டில் இளநிலை நீட் தேர்வு எழுதிய ஐம்பத்தாறு சதவீதம் பேர் தேர்ச்சி. நெல்லையைச் சேர்ந்த மாணவர் சூரிய நாராயணன் தமிழ்நாட்டில் முதலிடம். வெள்ளப்பெருக்கால் குற்றால அருவிகளில் குளிக்க தடை. வார விடுமுறையை கொண்டாட வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். அகமதாபாத் விமான விபத்து தொடர்பாக உயர்மட்ட குழு விசாரணை. மூன்று மாதங்களில் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிடப்பட்டிருப்பதாக அமைச்சர் ராம்மோகன் விளக்கம். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் நெல்லையைச் சேர்ந்த மாணவர் சூரியநாராயணன் தேசிய அளவில் இருபத்தி ஏழாவது இடம் பிடித்து அசத்தியுள்ளார்.
இந்தியாவின் இடைநிலை மருத்துவ படிப்புகளில் சேர நீட் தேர்வு தேசிய தேர்வு முகமையால் நடத்தப்படுகிறது. நடப்பாண்டு நீட் தேர்வு கடந்த மாதம் நான்காம் தேதி நடைபெற்றது. நீட் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் ஏறத்தாழ இருபத்து மூன்று லட்சம் பேர் எழுதிய நீட் தேர்வில் ஐந்து லட்சத்து பதினான்காயிரம் மாணவர்கள் மற்றும் ஏழு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் ராஜஸ்தானைச் சேர்ந்த மகேஷ்குமார் என்ற மாணவர் எழுநூற்று இருபதற்கு அறுநூற்று எண்பத்தாறு மதிப்பெண்கள் பெற்று தேசிய அளவில் முதலிடம் பிடித்தார். அதேபோல் மாணவிகளில் டெல்லியைச் சேர்ந்த அவிகா அகர்வால் தேசிய அளவில் முதலிடம் பிடித்தார். தமிழ்நாட்டில் இருந்து நீட் தேர்வுக்கு ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து நூற்று ஐம்பத்தி எட்டு மாணவர்கள் விண்ணப்பித்த நிலையில் எழுபத்தாறாயிரத்து நூற்று எண்பத்தோரு மாணவர்கள் தேர்வு பெற்றனர். இதில் நெல்லையைச் சேர்ந்த சூரிய நாராயணன் என்ற மாணவர் தேசிய அளவில் இருபத்தி ஏழாவது இடத்தை பிடித்து சாதனை படைத்தார். மற்றொரு தமிழ்நாடு மாணவர் அபினித் நாகராஜ் ஐம்பதாவது இடம் பெற்றார். மேலும் புகழேந்தி மற்றும் ஹிர்திக் விஜயராஜா ஆகியோர் தேசிய அளவில் அறுபத்து ஒன்று மற்றும் அறுபத்து மூன்றாவது இடத்தை பிடித்தனர். எழுபத்து எட்டாவது இடத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ராகேஷ் என்ற மாணவரும் பிரஜன் ஸ்ரீவாரி என்பவர் எண்பத்து எட்டாவது இடத்தையும் பிடித்து அசத்தினர். நடப்பு ஆண்டுக்கான நீட் தேர்வு முடிவில் முதல் நூறு இடங்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள் ஆறு பேர் மட்டுமே இடம்பெற்றனர். அதே நேரம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு மாணவி கூட முதல் நூறு இடங்களில் இடம்பெறாதது அதிர்ச்சியை அளித்தது. இதனிடையே News eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த முதலிடம் பிடித்த மாணவர் சூரிய நாராயணன் இதய நோய் மற்றும் நரம்பியல் நோய்களில் நிபுணத்துவம் பெற்ற மருத்துவராவதே தனது கனவு என்றார்.
எய்ம்ஸ் டெல்லியிலே ஃபுல்லாகவே படித்த ஒரு நல்ல கார்டியாலஜிஸ்ட் இல்லை நியூராலஜிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறேன்.
ஐஐடி மெட்ராஸில் பொறியியல் படிக்க வாய்ப்பு கிடைத்தும் டெல்லி எய்ம்ஸில் மருத்துவம் பயிலவே விரும்புவதாக சூரிய நாராயணன் கூறினார்.
ஐஐடி போகணுன்னு ஆசை இல்லை. சீட்டு ஐஐடி மெட்ராஸ் எலக்ட்ரிக்கல் கிடச்சிருக்கு. நான் ஐஐடி பாம்பே சூஸ் பண்ணல. சூஸ் பண்ணால் கிடச்சிரும், ஆனால் போடலை.
இதனிடையே நியூஸ் எயிட்டீனிற்கு பேட்டி அளித்த கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி இந்த ஆண்டு எம்பிபிஎஸ் சேர்வதற்கான கட் ஆஃப் குறையும் என்றார்.
கட் ஆஃப் ரொம்ப குறையும்னு எதிர்பார்த்தோம். பட் இந்த அளவுக்கு வந்து ஒரு குறையும், இந்த அளவுக்கு டாப்பர்ஸ் வந்து இவ்வளோ கம்மியாக இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. என்னுடைய எதிர்பார்ப்பு ninety to to hundred and ten marks, ஆவரேஜாக ஒரு ஹண்ட்ரட் மார்க்ஸ் குறையறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நூற்றி பத்து மார்க் வாங்க குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் because இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐநூறுலேருந்து ஐநூற்றி முப்பது மார்க் வாங்கினுடைய எண்ணிக்கை வந்து ஜாஸ்தி இருக்குது. அதில் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது.
இதனிடையே அகில இந்திய அளவில் ராஜஸ்தான் மாநிலம் அறுபத்தி எட்டு சதவிகிதத்துடன் முதலிடத்தை பிடித்துள்ளது. தமிழ்நாடு ஐம்பத்தாறு சதவிகிதம் பெற்று எட்டாவது இடத்தில் உள்ளது. மாநில பாடத்திட்டங்களை விட நீட் தேர்வுக்கே ராஜஸ்தான் மாநிலத்தில் அதிக முக்கியத்துவம் அளிப்பதே காரணம் என்கிறார் ஜெயபிரகாஷ் காந்தி.
திமுக உடனான கூட்டணி துணை முதல்வருக்கானது அல்ல என திருச்சி விசிக பேரணியில் கூறிய திருமாவளவன், பாஜகவின் திட்டங்களை செயல்படுத்த நடிகர் என்கிற போர்வையில் சிலர் வேஷம் போடுவதாக விஜயை மறைமுகமாக விமர்சித்திருக்கிறார்.
நீல நதி பாய்ந்தது போல் கோட்சூட்டில் விசிகவினர் நடத்திய மிடுக்கான பேரணிதான் இது. திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மத சார்பின்மை காப்போம் என்ற தலைப்பில் பேரணி நடைபெற்றது. திருமாவளவன் தலைமையில் டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் தொடங்கிய பேரணி கல் தொடர்ந்து நடந்த கூட்டத்தில் வக்பு திருத்தச் சட்டம், குடியுரிமை திருத்தச் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தல், ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து, மதம் மாறியவர்களுக்கு இடஒதுக்கீடு உரிமை உள்ளிட்ட பனிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் பேசிய திருமாவளவன் தங்களுக்கு யாருடைய ஆலோசனையும் அறிவுரையும் தேவையில்லை என்றார்.
எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும், திருமாவளவனுக்கு தெரியும், விடுதலை சிறுத்தைகளுக்கு தெரியும். சும்மா யூடியூப்ல உட்கார்ந்து கண்டவெல்லாம் நமக்கு அட்வைஸ் பண்றான்.
திமுகவுடனான கூட்டணி துணை முதல்வர் பதவிக்கானது அல்ல என திருமாவளவன் விளக்கம் அளித்தார்.
துணை முதலமைச்சர் வேண்டும் என்று கேட்க மறுக்கிறார். முதலமைச்சர் பதவியை பற்றியே நாங்க கவலைப்படல, துணை முதலமைச்சர் பதவி.
விசிக ஆண்ட பரம்பரை அல்ல, அறிவு பரம்பரை என கூறிய திருமா, திடீர் முருகர் பக்தியுடன் மாநாடு நடத்தும் பாஜக என்றைக்காவது மக்கள் பிரச்சனைக்கு போராட்டம் நடத்தியதுண்டா என கேள்வி எழுப்பினார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் கொண்டிருக்கிற உறவு என்பது கொள்கை உறவு. இடங்களை பற்றி பேச்சுவார்த்தையில் முடிவு செய்து கொள்வோம், அது வேறு. எல்லாவற்றையும் விட முதன்மையானது தேசம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அதுல பேரம், அதுல சீட்டு, அதுல வெற்றி தோல்வி, அதையெல்லாம் விட கூட்டணி கணக்குகள் எல்லாவற்றையும் விட தேசம் முதன்மையானது.
பாஜகவின் திட்டங்களை செயல்படுத்த நடிகர் என்ற போர்வையில் சிலர் வேஷம் போடுவதாக விஜயை மறைமுகமாக திருமாவளவன் விமர்சித்தார்.
சில பேர் சினிமா புகழோடு வந்திருக்கிறாங்க, ஹீரோ என்கிற அந்த வேஷத்தோட வந்திருக்கிறாங்க. நாம எச்சரிக்கையா இருக்கணும். நான் சொன்ன அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட எவனும் எந்த விளம்பர மாயைக்கும் பணிய மாட்டான்.
அம்பேத்கரை தலைவராக ஏற்றவர்கள் சினிமாக்காரர்களின் பின்னால் செல்ல மாட்டார்கள் என கூறிய திருமாவளவன், தேசம்தான் முக்கியம், தற்காலிக அரசியல் பயனுக்காக எந்த தவறான முடிவையும் எடுக்க மாட்டோம் என்றார்.
நீட் தேர்வில் மாநில வாரியாக தேர்ச்சி விகிதம் என்ன, கட் ஆஃப் நிலை என்ன என்ற விவரங்களை வரைகலை மூலம் விவரிக்கிறார் சிறப்பு செய்தியாளர் அபிநயா.
நீட் தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்கும் நிலையில அதுல நிறைய முக்கியமான கவனிக்க வேண்டிய புள்ளி விவரங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத நாம பார்க்கலாம். முதலாவதாக நீட் தேர்ச்சி விகிதம் தேசிய அளவிலும் தமிழ்நாட்டு அளவிலும் முந்தைய ஆண்டு கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது என்னவாக இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தேசிய அளவிலான தேர்ச்சி விகிதம் ஐம்பத்தைந்து புள்ளி ஒன்பது ஆறு சதவீதம், கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு சதவீதமாக இருந்திருக்கு. இது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கடந்த ஆண்டுல ஐம்பத்தி ஆறு புள்ளி மூன்று ஒன்பது சதவீதமாக இருக்கு. பெரிய அளவிலான வித்தியாசம் இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆனா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஐம்பத்தி ஆறு சதவீதம் தேர்ச்சி விகிதமாக இருக்கு. அது போன வருஷம் ஐம்பத்தெட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதமாக இருந்திருக்கு. ரெண்டு சதவீதத்திற்கும் மேல தேர்ச்சி விகிதம் குறைஞ்சிருக்கு. தேசிய அளவிலையுமே நீட் தேர்வினுடைய கடினத்தன்மையின் அடிப்படையில இந்த தேர்ச்சி விகிதம் குறைந்திருக்கு அப்படின்னாலும் தமிழ்நாட்டுல இந்த தேர்ச்சி விகிதம் குறைவுதான் அப்படின்னு கல்வியாளர்கள் தரப்புலையும் சொல்லப்படுது. அடுத்ததாக பெரிய மாநிலங்கள் அல்ல முக்கிய மாநிலங்கள் என்ற வகையில நம்ம பார்க்கும் பொழுது இதுல டாப்ல இருக்கிறது ராஜஸ்தான் தான். அறுபத்தெட்டு சதவீத தேர்ச்சி விகிதம் அந்த மாநிலத்துல இருக்கு. ஹரியானால அறுபத்தி நான்கு, ஆந்திரால அறுபத்தி மூன்று, தென் மாநிலங்கள்ல ஆந்திரா மூன்றாவது இடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். குஜராத் அறுபத்தி இரண்டு சதவீதம், கேரளா அறுபது சதவீதமாக இருக்கு. தெலங்கானால ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் தேர்ச்சி விகிதமாக இருக்கு. கர்நாடகாவில் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதமாக இருக்கு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்து ஆறு சதவீதம். இந்த பெரிய மாநிலங்கள் முக்கிய மாநிலங்கள் என்ற அந்த பட்டியலில் பார்க்கும்பொழுது தமிழ்நாடு எட்டாவது இடத்துல இருக்கு. அதே மாதிரி மேற்கு வங்கத்துல ஐம்பத்தி ஐந்து சதவீதம் தேர்ச்சி விகிதம், ஒடிசால ஐம்பத்தி மூன்று சதவீதம், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மூன்று மாநிலங்கள்லையும் ஐம்பத்தோரு சதவீதம் என்பதாக இருக்கு. மகாராஷ்டிரால சற்று அதிகம், மத்திய பிரதேசத்திலே உத்தரப்பிரதேசத்திலே ஐம்பத்தோரு சதவீதம் தலா. இதுல முக்கியமா உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட மூணு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த தேர்வுக்காக எழுதியிருந்தாங்க. ஆனா தேர்ச்சி விகிதம் ஐம்பத்தோரு சதவீதமாக வந்திருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அடுத்ததாக தகுதி மதிப்பெண், நீட் தேர்வினுடைய தகுதி மதிப்பெண் ஒப்பீட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இடஒதுக்கீடு அல்லாதோர், அதாவது அன்ரிசர்வ் கேட்டகரி ஓசி பிரிவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அவர்களுக்கான கட் ஆஃப் நூற்று முப்பத்தி ஏழாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அது நூற்று அறுபத்தி இரண்டாக உயர்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அது மீண்டும் நூற்று நாற்பத்தி நான்காக குறைந்திருக்கு. மற்ற இடஒதுக்கீட்டு பிரிவினர் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இந்த பிரிவினர் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நூற்றி ஏழாக இருந்து நூற்றி இருபத்தி ஏழாக அதிகரித்து இப்ப நூற்று பதிமூன்றாக குறைந்திருக்கு. ஓவராலாவே இந்த கட் ஆஃப் நிலை அப்படின்றது வந்து கடந்த ஆண்டை விட கடந்த ஆண்டுகளை விட இந்த தடவை அதிகமா குறைஞ்சிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். அடுத்ததாக நம்ம முக்கியமா பார்க்கிறது வந்து கட் ஆஃப் நிலை. இந்த மதிப்பெண்களை இந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் நம்ம ஓரளவு யூகிக்கலாம். ஆனா இது தேசிய அளவிலான ஒரு புள்ளி விவரம் தான், மாநில அளவில் கொடுக்கப்படல. கடந்த ஆண்டு எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களோட எண்ணிக்கை மட்டுமே பதினேழாக இருந்தது. இந்த ஆண்டு ஒரு மாணவர் கூட எழுநூறு மதிப்பெண்களுக்கு மேல வாங்கல. அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றுல இருந்து அறுநூற்றி எண்பத்தி ஆறு வரைக்கும் மதிப்பெண் பெற்ற மாணவர்களோட எண்ணிக்கை எழுபத்து மூன்று தான். இது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிக மிக குறைவாக இருக்கு. அறுநூற்று ஒன்றுல இருந்து அறுநூற்று ஐம்பது வரைக்கும் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது மாணவர்கள் இருக்காங்க.
கடந்த ஆண்டுல அதுல இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஐநூற்று ஐம்பத்தி ஒன்றுல இருந்து அறுநூறு வரைக்குமாக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களும், ஐநூறுல இருந்து ஐநூற்று ஐம்பது வரைக்குமான அந்த மதிப்பெண் எடுத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை முப்பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒன்றாகவும், நானூற்று ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஐநூறு வரைக்கும் மதிப்பெண் எடுத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று மூன்றாக இருக்கு. ஸோ இப்படியாக மதிப்பெண் நிலை வெகுவாக குறைந்திருக்கு. கிட்டத்தட்ட சராசரியாக நூறு மதிப்பெண்கள் அளவிற்கு நீட் கட் ஆஃப் இந்த ஆண்டு முந்தைய ஆண்டை விட குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு என்றும் கல்வியாளர்கள் தரப்புல சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் தான் முக்கியமா நீட் தேர்வு தொடர்பாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கிய புள்ளி விவரங்கள்.